ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கீரை நாளைக்கு சமைக்கலான்னு வந்தேங்க. தோட்டத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்தா அந்த கீரை நான் கட் பண்ணி விட்டேன். இப்போது திரும்ப சூப்பராக துளுத்துட்டாங்க. இந்த முளைக்கீரையா அரைக்கீரையான்னு தெரியல எனக்கு. கட் பண்ணி விட்டு விட்டு இங்கே பாருங்கள், ரெண்டே செடி தான் இருக்குது. ரெண்டு செடியில் இருக்கிற கீரையே எங்கள் 4 பேருக்கு போதுமானதாக இருக்கும் போல். நான் இதை கட் பண்ணிவிட்டு எவ்வளோ கீரை இருக்குதுன்னு பார்க்குறேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கிறாங்க. மருந்தே இல்லாத கீரைங்க. மாடி தோட்டத்தில் நம்ம கொஞ்சம் செடி வச்சிட்டோம்னாமே எல்லாமே சேர்த்து நம்ம கலவைக்கீரையாக இந்த கீரை இருக்குது, இந்த பண்ணைக்கீரை இருக்குது, இதெல்லாம் ஒரு தடவை வச்சிட்டோம்னாவே நான் எல்லா கீரையும் சேர்த்து கடையும் போது சூப்பராக இருக்குங்க. எனக்கு மணத்தக்காளியெல்லாம் காடு மாதிரி வரும், எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போட்டுருவேன். ஏன்னா அது அப்படியே ஆக்கிரமிச்சிரும் இடத்தையே. இப்போ இந்த கீரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தடவை வச்சிட்டோம்னா கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் கீரை. இந்த கீரை மட்டும் இல்லை, நம்ம ஒரு தடவை வச்சிட்டோம்னா பல கீரை இருக்குது. பருப்பு கீரை, பசலைக்கீரை, பொன்னாமணி கீரை, அந்த மாதிரி கீரைகள் எல்லாமே நம்ம மாடியில் ஒரு தடவை வச்சிட்டோம்னா நம்ம தேவையானப்போ நம்ம கீரை எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. எனக்கு இந்த 2 கீரை எடுத்தாவே போதும் போல் வீட்டுக்கு தேவையான கீரை கடையிறதுக்கு. இங்கே இப்போ 30 ரூபா கீரை கட்டாங்க. இப்போ நான் இன்றைக்கி 30 ரூபா சேவ் பண்ணிட்டேன். நானாக கீரை வாங்கி காலம் ஆகுதுங்க. ஏன்னா எல்லா கீரையும் நான் கலந்து போட்டுருவேன். என்னென்ன கீரை இருக்குதுன்னு பார்ப்பேன். முருங்கைக்கீரை கூட ஒன்று ஒன்று கட் பண்ணி எடுத்து போட்டோம்னா நம்ம அதுக்கு போதுமானதாக இருக்கும். இங்கே சிகப்பு பொன்னாமணி கொஞ்சம் இருக்குது, இது கூட எடுக்க வேணாம். இது கொஞ்சம் முத்துனா மாதிரி இருக்குதுங்க. இப்போ இதை கட் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு இனிமேல்ட்டு நல்லா துளுக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்தால் தான் நம்ம அடுத்த எடுக்கும்போது சூப்பராக செடி வந்து தலை தலைன்னு வரும். இப்போ இதில் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா, காய் வைக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இதையும் கொஞ்சம் எடுத்து அதோடு சேர்த்து கடைவோம். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் முருங்கைக்கீரை பார்க்கணுங்க. முருங்கைக்கீரையை பார்க்கலாமா எதனா இருக்கான்னு. அதாவது துளூராக எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி துளூராக எடுக்கும்போது இது வந்து ஒரு கலவைக்கீரையாக நம்ம வந்து சமைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 கீரை இல்லை 3 கீரை போடுங்க, இல்லைன்னா ஒரு 5 கீரை. இங்கே பாருங்கள், பசலைக்கீரை இருக்குது, சிலோன் பசலை. இப்போ சரிங்களா, போதுமா? இவ்வளோ. இதுக்கு மேலே என்னங்க கீரை வேணும்? ஒரு 4 பேருக்கு மாடி தோட்டம் நம்ம கடைக்கே போக வேணாம், பைசா கூட செலவு பண்ண வேணாம். சூப்பரான ஆர்கானிக் கீரைங்க மாடியிலேருந்து.
நம்ம இது கொஞ்சம் எடுத்துக்கலாம். முடக்கத்தான் கீரையும் கொஞ்சம் இருந்தது. அதெல்லாம் சேர்த்து போட்டு நீங்கள் கடையும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கசப்பு இருக்காது. இது பார்த்தீங்களா முடக்கத்தான் கீரை, அவர் எங்கே பார்த்தாலும் வந்துடுவார். அது அவருக்கு வந்து இதுவே கிடையாது. நம்ம இதில் தோசை செய்யலாங்க. அயன், ரொம்ப அயன் சத்து, மூட்டு வலிக்கலாம். முடக்கத்தான் அவ்வளோ சூப்பரான மெடிசனுங்க. எல்லா இடத்துலையும் இருக்கும் முடக்கத்தான். வந்து நமக்கு இல்லாத இடமே இருக்காது. ஃபுல்லாகவே எல்லாத்து பாருங்க, இங்கே கூட இருக்குது பாரு. தோட்டம் ஃபுல்லாகவே முடக்கத்தான். நம்ம ஒரு தடவை வச்சிட்டோம்னா தோட்டம் முழுக்க வந்துடும். இங்கே வந்து இங்கே மேலே வந்துட்டாங்க பாருங்கள். இங்கேயும் பசலை கீரை, ஸ்லோன் பசலைலாம் இந்த மாதிரி நம்ம அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்று வச்சிட்டோம்னா நம்ம வந்து தோட்டத்துலேருந்தே, நம்ம மாடி தோட்டத்துலேருந்தே ஆர்கானிக்காக இதுவும் விவசாயம் பண்ணுற மாதிரி தானேங்க. நம்ம பண்ணுறதும் ஒரு விவசாயம் தானே. அதனால் கீரைகள் நான் வந்து வாங்க மாட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்களா? இதெல்லாம் சேர்த்து கடையும் போது சூப்பரான. இப்போது எனக்கு வந்து 4 தான் இருந்தது. இப்போ 5 வகை கீரை மாடியிலேருந்து எடுத்தாச்சு. ஓகேவா? நீங்கள் ஹாப்பி கார்டனிங்க.